வணக்கம் மனைவிகளே, தாய்மார்களே, வருங்கால மனைவிகளே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா மனைவிகளும் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஏற்கனவே க்ரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம உட்காரதா இல்லை வெளியில் வரதான்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் நம்மளை எல்லோரும் மதிக்கணும்னா நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னொன்று, நம்ம இந்தியாவில் ரெண்டு விதமான மனைவிகள் பெரும்பாலும் காணப்படுறாங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே, எல்லா மனைவிகளுக்கும், எல்லா பெண்களுக்குமே என்னென்னா, ரெஸ்பெக்டை சீக் பண்ணாதீங்க, ரெஸ்பெக்டை எதிர்பார்க்காதீங்க. மதிப்பை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. என்ன மதிக்கணும் என்ன மதிக்கணும்னு நீங்கள் மற்றவங்க கிட்டே போய் சொல்லுங்களேன், கேட்க மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் உங்களோட ஆட்டிடியூடை மாற்றிக்கணும். உங்களோட ஆட்டிடியூட்னா எப்படி, நம்மளெல்லாம் யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளையும் மதிப்பாங்க, நம்மளும் ஒரு யூஸ்ஃபுல்லான லிவிங் பீயிங், எல்லாருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படின்னு நினைங்க. உங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை பாருங்கள் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லேயும். இப்போ வந்து நீங்கள் சில டைம் நான் யூஸ்லெஸ் அப்படின்றத வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே போயிருந்ததுன்னா அதை சேஞ்ச் பண்ணுங்கள். நான் யூஸ்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்றது சொல்ல எண்ணத்தில் மட்டும் நான் யூஸ்ஃபுல்லாக இருப்பேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்றத இது பண்ணாமல் ஏதாச்சும் ஒரு எஃபர்ட் போட்டு நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கேன்றதை காட்டுங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே நான் ஆங்க்ரியாக தான் இருப்பேன், எப்பயுமே எனக்கு கோவம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மாற்றுங்க. இல்லை, நான் சாந்தமானவன், எனக்குள்ளே சாந்தம் இருக்குது, அது எங்கேயோ பொதிஞ்சிருக்கு, அது வெளியே வரும் அப்படின்றத நினைங்க. எஃபர்ட் போடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது அந்த கவனம் வந்து எக்ஸசைஸில் போகும்போது உங்கள் மனம் வந்து அமைதி அடையும். அப்புறம் ரெண்டு விதமான வைஃப்ஸ் சொன்னேன்ல, ஒன்று ஒர்க்கிங் வைஃப்ஸ், இன்னொன்று ஹவுஸ் வைஃப்ஸ். ஒர்க்கிங் வைஃப்ஸ் வந்து என்ன நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்கன்னா, ஃபிசிக்கல் ஹெல்த்தை நீங்கள் கவனமே செலுத்த மாட்டேங்கிறீங்க. மென்டல் ஹெல்த் உங்களுக்கு நல்லா இருக்குது, வெளியே போகிறீங்க, ஜாலியாக வரீங்க. ஃபிசிக்கல் ஹெல்த் என்னாகும், உங்கள் யூட்ரஸ் எவ்வளோ பாதிக்கப்படும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், இல்லைனா ஜாகிங் பண்ணுங்கள், இல்லைனா வாக்கிங் பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள். இல்லைனா அந்த சபாசனம் சொல்கிறாங்களே, யோக நித்ரா, அது பண்ணுங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக ஃபிசிக்கலி பெனிஃபிட் கொடுக்கும். க்ரியேட்டிவாக இல்லை, உங்கள் ஜாப் ரொம்ப அனலிட்டிக்காக இருக்குது, கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணுறீங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா க்ரியேட்டிவ் விளையாட்டுக்கள், இந்த மாதிரி ஸ்லைமு, அந்த அடுக்கிறது, அந்த அடுக்கி விளையாடுறது, அதெல்லாம் வாங்கி வச்சு விளையாடுங்க. வாரம் வாரம் உங்கள் பசங்க கூடயோ இல்லை ஹஸ்பண்ட் கூடயோ ஜாலியாக விளையாடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க, நான் எதுக்கோ சொல்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லாம் ஒன்று சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் வீட்டிலே இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபினான்ஷியலி மற்றவங்கக்கிட்டே எதிர்பார்க்குறீங்க. அப்படி இல்லாமல் கைத்தொழில் ஏதாச்சும் கற்றுக்கோங்க. ஃப்ரீயாக தான் நிறைய டைம் இருக்குல்ல, ஏதாச்சும் கற்றுட்டு அதுலேருந்து காசு சம்பாதிக்க பாருங்கள். மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்போ சம்பாதிக்காமல் இருந்தீங்கன்னா மற்றவங்க எல்லோரும் உங்களை எப்படி பார்ப்பாங்கன்றது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். அப்புறம் ப்ரேயர் பண்ணுங்கள், நம்மளும் காசு சம்பாதிக்கலான்னு நினைங்க. வாழ்க வளமுடன்.